திருவண்ணாமலை தமிழ் சங்கம் தென்பெண்ணை இலக்கிய சமவெளி இணைந்து நடத்தும் விளிம்பு பதிப்பகம் தொடக்கமும் சாப்ஜி கதைகள் வெளியிடும் இந்த தலைப்பிலே இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அருமை நண்பர் காதர் ஷா அவர்கள் மிக சா மிக சாதாரணமான, அதாவது அமைதியான ஒரு நண்பர், கோபமே அடையாத நண்பர் என்றே சொல்லலாம். எங்களுக்கிடையே அருமை நண்பர் எங்களுக்கிடையே நடக்கக்கூடிய உரையாடல்களில் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் அந்த வார்த்தைகளிலே நான் கடுமையாக ஒரு சில நேரத்தில் அவரிடம் பேசிவிடுவேன். இருந்தும் புன்முறுவலோடு அவர் கோபமே இல்லாமல் பதிலளிப்பார். அதற்கு காரணம், இந்த புத்தகத்தின் தொடக்கத்திலே ஒரு ஆசிரியர் எழுதியிருப்பார், ஆயுதம் எடுக்க வேண்டுமா அல்லது பேரன்பை செலுத்த வேண்டுமா என்ற கேள்வி கேட்டால் பேரன்பிற்கு, அதாவது அன்புக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பார் நமது தோழர் காதர்ஷா. அந்த அடிப்படையிலே மிக எளிமையானவர், அமைதியானவர். அது மட்டுமில்லாமல் பொது வாழ்க்கையில் எனக்கு நிறைய ஊக்கம் அளித்தவர். நான் தொடர்ந்து அவரிடம் உரையாடும் போது எனக்கு நல்ல அறிவுரைகளை வழங்கி மக்கள் நல பணிகளில் தொடர்ந்து செய்வதற்கு எனக்கு ஆர்வம் ஊட்டக்கூடியவர். கருத்துக்களை திறமையாக என்னுள்ளே செலுத்தி அவருக்கே அவர் அதை அறிந்து கொண்டிருக்க மாட்டார். கருத்துக்களை ஆழமாக பதிவு செய்து எனக்கும் இந்த மக்கள் நல பணிகளை தொடர்ந்து செய்வதற்கு அவரும் ஒரு ஊக்கமாக கடந்த இருபது பதினெட்டு ஆண்டு காலமாக இருப்பதை நான் இந்த நேரத்தில் நினைத்து மிகவும் நெகிழ்ச்சி வருகிறேன். அவருடைய இந்த புத்தகத்துடைய தொடக்கம் முதல் பிரசவம் என்று சொல்கிறார்கள். நான் அது போன்று நினைக்கவில்லை. ஒரு பழுத்த ஒரு கதை ஆசிரியர் போன்று இந்த கதைகளை துல்லியமாக எழுதியிருக்கின்றார்.
அது மட்டுமில்லாமல் சாமி சவுண்ட் சர்வீஸ், ஏன்னா அவர் அந்த கோபமெல்லாம் வெளிப்படாத ஒரு காரணம் அவர் வாழ்ந்த அந்த பகுதியிலே நிலப்பது, அதாவது அவர் வாழ்ந்த அந்த பகுதியிலே அந்த மக்கள் மத்தியிலே அவர் இருந்த சூழ்நிலை அடிப்படையிலே அந்த பொறுமை அவருக்கு ஏற்பட்டுள்ளலாம் என்று என்ற எண்ணம் தோன்றுகின்றது. இந்த சாமி சர்வீஸ் சவுண்ட் சர்வீஸ் என்ற கதையில சொல்லப்படும் போது உங்களுக்கு ஏன் கோபமே வருவதில்லை என்று கேட்கும் போது அவர் சொல்லக்கூடிய அந்த பதில், எதிராக இருக்கக்கூடிய மனநிலையில் நாம் இருந்து சிந்திக்க வேண்டும், அப்போதுதான் அவருடைய நிலையை நாம் அறிந்து கொள்ள வேண்டும், அப்போது நமக்கு கோபம் கண்டிப்பாக வராது என்ற ஒரு சொல்லை அங்கு கூறியது நான் இந்த நேரத்தில் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே போன்று வாட்ச் என்ற கதையிலே தன்னுடைய துரோகங்களின் மத்தியில் எப்படியெல்லாம் அவர் பாடுபட்டு வந்திருக்கிறார் என்பதை அந்த பத்து பக்கங்களிலே மிக அவருடைய கஷ்டங்களை வெளிப்படுத்தியிருக்கின்றார். அந்த துரோகத்தின் வெளிப்பாடாக அவர் எந்த அளவுக்கு வாழ்க்கையில் குறுகிய நேரத்தில் முன்னே முன்னேறக்கூடிய நிலையை தடுக்கப்பட்டிருப்பதை நாம் அறிந்து வேதனைப்பட செய்கின்றது. அதே போன்று ஒரு அந்த கிராமமே இந்த அந்த கிராமமே வாக்குப்பெட்டி இல்லாத ஒரு சூழல் வாழ்ந்த ஒரு கிராமத்தையே சூழ்ச்சியின் வெளிப்பாடாக எப்போது அந்த கிராமம் ஒரு கலவர பூமியாக மாறியதற்கு அந்த ஒரு நபர் ஒரு சாட்சியாக இருக்கின்றார். அது போன்ற ஒரு நிலையிலும் இந்த தேடல் என்கக்கூடிய பொம்பளைக்கு செல்கிறார். அந்த இடத்துல தான் கற்பனை செய்து கொண்டு சென்று செல்லக்கூடிய நிலையிலே இந்த ஊடகங்கள் பரப்பி பொது மத்தியிலே ஏற்றப்பட்டு செல்லக்கூடிய நிலையிலே அவர் காணக்கூடிய காட்சிகள் நிச்சயமாகவே அவருக்குரியதாகவே நான் கருதுகிறேன். ஏனென்றால் அங்கு இருக்கக்கூடிய அந்த சகோதரத்துவத்தை அவர் உருவாங்கி அந்த அடிப்படையில் அந்த சகோதரத்துவம் இந்த கிருஷ்ணா அன்புக்குரிய சொல்லக்கூடிய சகோதரன் மத்தியிலே நல்ல ஒரு உருவாகல் அவர் ஏற்பட்டிருக்கு, நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஏற்பட்டிருக்கின்ற நேரத்தில் நான் கேட்டு, அதுவும் இல்லாமல் காளி என்ற பிஸ்கட் சொல்லக்கூடிய சம்பவத்தை நான் படிக்கும் போது என் உடன் உடன்பிறப்போடு நான் சண்டையிட்ட காட்சிகள் நேரே வந்து சென்றது என்றால் அது மிகையானது. இறுதியாக நேற்று என்று நாளை என்று சொல்லி நான்கு சம்பவங்களை சொல்லியிருந்தார். அதற்கு என் அருமை தோழர் ஒரு சம்பவத்தை சேர்த்திருந்தால் சிறப்பாக இருக்கும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு சம்பவத்தை சொல்லியிருந்தார். ஆனால் அவருக்கு தோன்றிய அந்த கதையிலே அந்த தொண்ணூத்தி மூன்று கலவரம், பிறகு அந்த கொரோனா சுனாமி பேரிடர், இரண்டாயிரத்தி பதினாறு பண மறுபிறப்பு, அதனைத் தொடர்ந்து கொரோனாவுடைய மிகப்பெரிய ஒரு பேரிடரை சந்திக்கின்ற நாடு இந்த உலகம். அந்த நேரத்திலே வீட்டை விட்டு வெளியே வருவதற்கு அச்சம் கொண்டிருக்கக்கூடிய சூழலிலே மரணித்தவர்களை இந்த தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் சேவை மனப்பான்மையோடு அடக்கம் செய்த ஒரு நிகழ்வையும் நாம் நமக்கு நினைவு கூர்ந்திருக்கின்றார். ஒரு அப்ப இருக்கக்கூடிய ஒரு அரசாங்கம் இந்த சமூக சேவை செய்யக்கூடிய அவர்களுக்கு அங்கீகாரம் வழங்கவில்லை. ஆனால் திருவண்ணாமலை தமிழ் சங்கம் இந்த அமைப்புக்கு அங்கீகாரம் வழங்கி கௌரவப்படுத்தியிருக்கின்ற நேரங்களை நான் நினைவு கூர்ந்து இன்னும் வீரியமாக தோழர் பவா செல்லவில்லை அவர்கள் தோழர் கருணா அவர்களை தடுத்ததை போன்று தடுக்காமல் மேற்படி புத்தகங்களை எழுதுவதற்காக ஆர்வமளிக்குமாறு நேரத்தை கேட்டுக்கொண்டு எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.